தோழர்களே, என்டிஎல்எஃப் மற்றும் ஏஐசிசியுடைய தொழிற்சங்க தோழர்களே, இன்னும் பிற மாணவர் அமைப்புகளே, எண்ணற்ற உழைக்கும் திறன் நோக்கம் கொண்ட மனிதநேயம் நோக்கம் கொண்ட ஆற்றல் மிக்க தோழர்களே, இன்றைய தினம் பகத்சிங் அவர்களுடைய நூற்றி பதினெட்டாவது பிறந்த தின நினைவு தினமாகும். இந்த நாள் தோழர் பகத்சிங் அவர்கள் தன்னுடைய சத்தம் எங்கே ஒலிக்கின்றதோ, எங்கே ஒலிக்கப்பட வேண்டுமோ அந்த இடத்திலே நான் எனது வெடிகுண்டை நான் வந்து பயன்படுத்தினேன் என்று அந்த முழக்கத்தை தூக்கு கயிறாக முத்தமிடும் அந்த நேரத்திலே அவர் வெளிப்படையாக அங்கே சொல்லிக்கொண்டு, இந்த நாட்டினுடைய இளைஞர்கள் சமுதாயம் எந்த வகையிலே நடைபெற வேண்டும் என்பதை இந்த நாட்டிற்காக தியாகம் செய்து தனது உயிரை விலையாக கொடுத்த அந்த மகானுடைய பிறந்த தினம் என்று. ஆம் தோழர்களே, தோழர் காரல் மார்க்ஸ் அவர்கள் சொல்லுவார், எந்த ஒரு மனிதனும் பிறந்து விட்டார், ஆனால் பிறந்துவிட்ட அடிப்படையிலே அவர் சாதாரணமாக மரணம் அடையக்கூடாது என்றும், எந்த ஒரு பயனின்றி அழிபவன் மனிதனாக இருக்க முடியாது என்பதும் அவர் கோலோச்சும் விதமாக மிக தெளிவாக ஆழமாக தனது கருத்துக்களை விதைத்து சென்றார். அந்த அடிப்படையிலே தோழர் பகத்சிங் அவர்கள் நூற்றி பதினெட்டாவது இந்த பிறந்த தினத்திலே ஒரு அவலம் இன்றைய தமிழ்நாட்டிலே நடந்துவிட்டது. ஆம் தோழர்களே, இன்றைய இளைய சமுதாயம் கடந்த ஒரு வருட காலமாக, ஒரு இன்னும் சில வருட காலமாக சில அணிகளின் பின்னாடி அணிவகுத்து நிற்கின்றார்கள். அந்த அணிகளுடைய சூழ்ச்சிகளை தெரியாமல் இளைஞர்கள் தங்களை மதிப்பீடு செய்யாமல், தங்களுடைய திறன்களை மதிப்பீடு செய்யாமல் இன்றைய தினத்திலே ஒரு அவல நிலை கரூர் மாவட்டத்திலே சுமார் நாற்பது இளைஞர்களுக்கு மேலாக எட்டு குழந்தைகளும் முப்பத்தி இரண்டு இளைஞர்களும் மரணமடைந்த செய்தி இன்று நாம பார்க்கிறோம். அந்த தலைவர் எல்லாம் பார்த்தீங்கன்னா பாட்டிலுக்கு பத்து ரூபாய் அப்படின்ற ஒரு பாட்டை பாடிட்டு ஓய்ந்துருது. இங்கே இதே இடத்துல சிபிஎம்எல்லுடைய ஆர்ப்பாட்டம், இந்த மது கடையை பூட்டு போட சொல்லக்கூடிய ஆர்ப்பாட்டம் நடத்தணும். ஆனா அதெல்லாம் உங்களுக்கு தெரியல. இந்த கவர்ச்சி, கவர்ச்சியினால மட்டுமே ஆளும் தன்மை ஆளக்கூடிய ஒரு நடிகருடைய நிலைமையை அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. இந்த கரூர் மாவட்டத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா மற்றவங்களை பழி சொல்றது அப்படின்ற ஒரு சூழ்நிலையில போயிட்டு, ஆனா இன்னைக்கு இறந்திருக்கக்கூடிய இத்தனை மனிதர்களுடைய குடும்பங்களுடைய அந்த துயரம் என்பதை ஒருபோதும் கண்டு கொள்ளாத அந்த தலைமை உடனடியாக திருச்சி போறாரு. திருச்சி போயிட்டு சென்னை போறாரு. சென்னை போயிட்டு பனையூர் வீட்டுக்கு போயிட்டாரு. தலைவர் வந்து தொண்டரை காப்பாற்றாமல் தொண்டர்கள் வந்து தலைவனுடைய குடும்பத்தை பாதுகாத்து எங்கள் அண்ணனை நான் காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அவல நிலையை கொண்ட அந்த தலைவனுக்கும் இந்த தலைவருக்கும் இருபத்தி மூன்று வயதிலே தனது வாழ்நாளை தியாகம் செய்து இந்திய திருநாட்டுடைய மக்களை அடிமையிலிருந்து மீட்டெடுக்கக்கூடிய அந்த நிலையை கொண்ட இந்த தலைவரின் வழியிலே நாம் என்றென்றும் பயணிக்க கடமைப்பட்டுள்ளோம் தோழர்களே. இன்னும் அடுத்த ஒரு வார்த்தை, இந்த பகத்சிங்குடைய பிறந்த நாளிலே இன்னொரு சூளுரை ஏற்க வேண்டும். ஆம் தோழர்களே, இந்திய நாட்டினுடைய இறக்குமதி பொருட்களுக்கு திடீரென நண்பராக இருந்த அந்த ட்ரம்ப் ஐம்பது சதவீதமான வரியை கூட்டி செலுத்தி அமெரிக்காவுடைய இறக்குமதி பொருட்களுக்கு நூறு ரூபாய் பொருட்களுக்கு நூற்றி ஐம்பது பொருள் நூற்றி ஐம்பது பெருமானம் உள்ள விலையினை தீர்மானம் செய்து இந்திய நாட்டினுடைய உற்பத்தி பொருட்களை அங்கே கொண்டு சென்றால் அந்த நூற்றி ஐம்பது பொருட்களை யாரும் வந்து விலைக்கு வாங்கக்கூடிய அளவு பத்து நுகர்வோர்கள் இருக்கும் என்று சொன்னால் இரண்டு நுகர்வோர்கள் மட்டுமே அந்த நாட்டிலே வாங்கக்கூடிய அவல நிலையை ஏற்படுத்திய ஒரு கேலிக்குத்தான ஒரு ஜோக்கர் நிலைமையிலான அரசியல் ஆளுமை அந்த அமெரிக்க அதிபர் கிடைத்திருக்கக்கூடிய இந்த அவல நிலை இந்த உலக நாட்டினுடைய மக்களுக்கு ஒன்றை மட்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறது. உழைக்கும் தோழனாக நீ எழவில்லை என்று சொன்னால் எந்த கவர்ச்சியிலும் ஆளக்கூடிய ஒரு ஜோக்கர், ஒரு ட்ரம்ப், ஒரு மோடி, எல்லா காமெடி பீசுகளும் இந்த தலைமையிலே வந்து நிற்கும் என்று சொன்னால் நம்மளுடைய உழைக்கும் மக்களுடைய வாழ்வாதாரம் எல்லாமே வந்து சிதைந்து போகக்கூடிய அவல நிலையை இந்த நாட்டு மக்களும் நாட்டு மக்களாகிய நாமும் உணர வேண்டும். இன்றைய உழைக்கும் மக்கள் வர்க்கத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைய இந்திய மக்களுடைய தொகை நூற்றி நாற்பது கோடி என ரெண்டாயிரத்தி பதினொன்றிலே வரையறுக்கப்பட்டது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே கிட்டத்தட்ட நூத்தி எண்பது கோடி மக்களுக்கு இருப்பார்கள். ஆனால் இதில் வந்து ஐம்பது கோடி உழைக்கும் வர்க்கம் நிச்சயமாக இருக்கும். இந்த ஒரு விஷயத்தை நம்ம அவல நிலையா சொல்லுகிறோம். இன்னைக்கு காலகட்டத்தில் இளைஞர்கள் படிப்பறிவில் முன்னேறுகிறார்களோ இல்லை, எவரோ ஒருத்தர் பின்னாடி போறது மிகப்பெரிய அவல நிலை என்பதை நாம் சுட்டிக்காட்ட வேண்டும். ஏனென்று சொன்னால் இன்று ஆம்பூர் நகரத்திலே ஒரு தொழிற்சாலைகள் இயங்கக்கூடிய ஒரு விவகாரம் நம்ம பார்க்கிறோம். ஏன்னா நான் இருக்கிறேன், அதை பார்க்கிறேன், அந்த அடிப்படையிலே சில தகவல்கள் மட்டும்தான். ஆம்பூர் நகரத்திலே ஐநூறு தொழிலாளிகள் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியில அந்த ஐநூறு தொழிலாளிகள் கிட்டத்தட்ட முன்னூறு தொழிலாளிகள் நானூறு தொழிலாளர்கள் இன்று வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். எப்படி? ஏதோ ஒரு எந்த ஒரு செட்டில்மெண்ட்டும் கிடையாது, எந்த ஒரு பண பயன்பாடும் கிடையாது, அவருடைய வாழ்வாதாரம் உரிமைத்தன்மை கிடையாது. அவர்கள் உடனடியாக இந்த பணியிலிருந்து நீங்கள் வீட்டிற்கு செல்லலாம். ஒன்பதாயிரம் தான், பத்தாயிரம் தான், பதினோராயிரம் தான் வாங்கிட்டு இருந்தாரு. ஆனா அவர் இன்னைக்கு வீட்டுக்கு போறாரு. அவருக்கு வீட்டுக்கு போன உடனே அவருக்கு தானே பாதிப்பு, என்ன மாதிரி ஆட்டோ தொழிலாளிக்கு பாதிப்பு இல்லை அப்படின்னு யார் ஒருத்தர் சொல்றாரோ அவர் முழுமைப்படாத அரசியல் அறிவு இல்லாத தொழிலாளர் வர்க்கத்தின் அரசியல் அறிவு இல்லாத ஒரு நபர். அந்த உடைய தொழிலாளிகளை வர்க்க திரட்டின் அடிப்படையிலே நாம் கருத்துக்களை சொல்ல வேண்டிய கடமை இன்றைய பகத்சிங் பிறந்த நாளிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. காரணம் என்று சொன்னால் ஒன்பதாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் வாங்கக்கூடிய அந்த தொழிலாளிகள் வீட்டிற்குள்ளே முடங்கி கொண்டிருந்தால் நம்ம ஆட்டோ ஓட்டும் போது இருபது ரூபாய் கொடுத்து எப்படி அந்த ஆட்டோவில் பயணம் செய்வார்? கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் நமக்குள்ளே இருக்கிறது. ஆக புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை நமக்குள்ளே வேண்டும். இதே போலதான் இன்றைய ஜிஎஸ்டி தோழர்கள் சொன்ன மாதிரி இன்னைக்கு பெட்ரோல் டீசல் பார்த்தீங்கன்னா ரஷ்யாவிலிருந்து இறக்குமதி ஆகுது. இன்னைக்கு ஏன் ஐம்பது சதவீதம் வரி அந்த அமெரிக்கா போட்டது அப்படின்னு சொன்னா, ரஷ்யா வந்து குறைந்த அளவிலான அந்த வணிக ஈடுபாடு கொண்ட அந்த மூலதன பொருட்கள் பெட்ரோல் டீசலுக்கு வந்து இந்த இந்த ட்ரம்முக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் முந்நூறு குறைச்சி அமெரிக்கா விட நான் தரேன் அப்படின்னு சொல்லுது. ஆனால் தந்ததுனால இந்திய நாட்டினுடைய மக்களுக்கும் உழைப்பாளர் வர்க்கத்துக்கும் ஏதாவது நலன் உண்டா? எந்த வகையிலும் நலன் கிடையவே கிடையாது. ஆம் தோழர்களே, அந்த நாட்டினுடைய வணிகம் இறங்கி தனக்கான விலையை நிர்ணயித்து நிர்ணயித்தாலும் இந்திய நாட்டினுடைய மக்களுக்கான விலை எப்பொழுதும் குறையப்படவே இல்லை. இன்று கூட தொண்ணூற்றி நான்கு ரூபாய் கொண்ட அந்த டீசல் விலை இன்று இன்றேனும் விலை குறைந்ததால் ஏதாவது குறைந்திருக்கிறதா? ஏதும் குறையவில்லை, மாற்றாக விலை உயர்கிறது. ஆம் தோழர்களே, ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருபத்தெட்டு சதவீதம் இந்த ஹோட்டல்ல செய்யக்கூடிய அனைத்து உணவு உற்பத்திகளுக்கும் இருபத்தெட்டு சதவீதம். நூறு ரூபாய் செலவு பண்ணா இருபத்தெட்டு ரூபாய் வரி என்று சொன்னால் நூற்றி இருபத்தி எட்டு ரூபாய் வரி. ஆனால் இன்றைக்கு ஐந்து சதவீதமாகவும் பதினெட்டு சதவீதமாகவும் இந்திய அரசாங்கம் மாற்றியுள்ளது. இந்த ஐந்து சதவீதம் நூறு ரூபாயிலிருந்து நூற்றி ஐந்து ரூபாய்க்காக நாங்கள் குறைத்திருக்கின்றோம். அதனால் இந்த இந்திய நாட்டினுடைய மக்கள் பயன்பெறுகிறார்கள் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். மாறாக நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டியதென்றால், நூற்றி இருபத்தி எட்டு ரூபாய் உயர்த்தி என்னுடைய உழைக்கும் வர்க்கத்தினுடைய உழைப்பை சுரண்டி சூறையாடி கொண்டிருந்த இந்த மோடி அரசாங்கம் இனிமேலும் சுரண்டக்கூடிய வாய்ப்பை இந்த ட்ரம்ப் ஐம்பது சதவீதம் எடுத்துட்டான். இதே மருந்து உற்பத்தி பொருட்களுக்கு நூறு சதவீதம் ஏற்றிட்டான். நூறு சதவீதம் ஏற்றிட்டாக்கா நூறுரூவா பொருள் இரநூறு ரூபாய்னாக்கா இந்திய நாட்டினுடைய உற்பத்தி பொருள் அங்கே எப்படி விற்பனையாகும்?
விற்பனை ஆகாது தோழர்களே. விற்பனை ஆகாமல் இருப்பதால் நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிடங்கும் முடங்கி கிடக்கும், ஒவ்வொருடைய வாழ்வியலும் முடங்கி கிடக்கும். ஆக இந்த உற்பத்தி பொருளுடைய விலையினுடைய சூழ்ச்சி இந்த ஆளும் அதிகாரத்தினுடைய ஏகாதிபத்திய ஒரு நிலை என்பதை அந்த காலத்திலே ஆங்கிலேயருடைய எதிர்ப்பை வந்து நாம் பலமாக சுட்டி காட்டக்கூடிய அவ அவசியம் வேண்டும் என்ற அந்த கால சுதந்திர தியாகி போராட்ட வீரர் பகத்சிங் அவருடைய பிறந்த நாளிலே வீர வணக்கத்தை சூளுரை ஏற்றுக்கொண்டு இன்று அவலமாக இறந்த அந்த கரூர் மக்களுடைய இந்த நாற்பது இளம் தோழர்களை இழந்திருக்கக்கூடிய அந்த நாடு அந்த அவல நிலையை கண்டித்தோம். மற்றும் அந்த தோழர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக இந்த கூட்டத்தின் இறுதியிலே நாம் அஞ்சலி செலுத்துவதும் நமக்கு கடமையாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அவர்கள் அறிவில்லாமல் ஒரு இடத்திலே குவிந்து தங்கள் உயிர்களை மாய்த்து கொண்டார்கள். ஆனால் அந்த மக்களும் எங்கே ஒரு மூலையிலே உணவு உற்பத்தியிலும் உடை உற்பத்தியிலும் இருப்பிட உற்பத்தியிலும் கட்டுமான தொழிலாகவும் குழந்தைகளிலிருந்து அனைத்தும் இந்த சமூகத்திற்காக போராடக்கூடிய அத்தனை விதத்திலும் பங்களித்திருக்கின்றார்கள் என்பதை நாம் இங்கே உணர்ந்து கொண்டு அந்த தோழர்களுக்கு இறுதியாக அஞ்சலியும் இந்த தோழருக்கு நாம் வீர வணக்கத்தையும் வெற்றி சின்னத்தையும் நாம் எடுத்து செல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது என கூறிக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த தலைமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.